சஜித் தொடர்பில் இன்னும் ஒரு தகவல் தரப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சி தலைமை பதவியிலிருந்து ரணில் இறங்கினால் சஜித் இணங்குவார் என்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்திருக்கிற செய்தியினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இதற்கான விட்டுக் கொடுப்பை ரணில் விக்ரமசிங்க செய்யாதவரை இணைவு என்பது சாத்தியமே கிடையாது என்பதுதான் ஹேஷா விதானவினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டு தரப்பும் இணைய வேண்டுமாக இருந்தால் இது தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பில் அவர் கூறும்போது, ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நானும் உள்ளேன். இந்த உணர்வு, இந்த இணைவு என்பது அரசியல் பிரசாரமாக இருக்கக்கூடாது, உண்மையான இணைவாக இருக்க வேண்டும். அப்படியானால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை பொறுப்பேற்குமாறு சஜித்துக்கு ரணில் அழைப்பு விடுக்க வேண்டும். அவ்வாறு அல்லாமல் வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களும் உண்மையான இணைவுக்காக குரல் கொடுக்க வேண்டும். மாறாக தோல்வியை மறைப்பதற்காக இணைவு பற்றி பேசி பயனில்லை என்றும் ஹேஷா விதானகேயினால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. ரணிலிடம் விசேட நிதி பெற்றவர்கள் யார் யார் பெயர்களை வெளியிடுமாறு கோரிக்கை என்பதாக இன்னும் ஒரு தகவல் தரப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்களால் வெளியிடப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகளின் பெயரை வெளியிடுமாறு வலியுறுத்தப்பட்ட நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பரவலாக்கப்பட்ட நிதியை பெற்றுக்கொண்டவர்களின் பெயரையும் வெளியிடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதான செய்தியாகவே இது தரப்படுகிறது. எனவே இது தொடர்பான கோரிக்கைகள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் கடந்த வாரம் மதுபான அனுமதி பத்திரத்தை கோரி விண்ணப்பித்தவர்களின் பெயர்களையும் சிபாரிசு கடிதங்களை சமர்ப்பித்த அரசியல்வாதிகளின் பட்டியலையும் நாட்டு மக்களின் தகவல்களுக்கு உடனடியாக வெளியிடுமாறு எதிர்க்கட்சிகள் மீண்டும் அரசாங்கத்துக்கு அறிவித்திருக்கிறார். ஆனால் அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்டவர்கள் தொடர்பான விவரங்கள் வெளியானாலும் சிபாரிசு வழங்கிய நபர்கள் தொடர்பில் அரசாங்க தரப்பிலிருந்து சரியான பதில் வழங்கப்படவில்லை. அதன்படி அதில் ஈடுபட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் வெளியிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அரசாங்கத்தில் அமர வைக்கும் மற்றொரு வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. தெரிவு செய்யப்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு மட்டுமே அரசாங்கத்தின் கோடிக்கணக்கான பரவலாக்கப்பட்ட நிதியை வழங்கியதன் மூலம் அந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தற்போது அந்த பெயர் பட்டியலையும் வெளியிடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடன் பேரம் பேசி அரசாங்கத்திடமிருந்து பல கோடிக்கணக்கான பரவலாக்கப்பட்ட நிதியை பெற்ற அப்போது எதிர்க்கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலையும் வெளியிடுமாறு வலுவான கோரிக்கை இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருப்பதாக இன்னும் ஒரு செய்தியின் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம்.